போயிருக்கணும்.
30 வருஷம் 30 வருஷம்.
30 வருஷத்துக்கு அப்புறம்
அப்படித்தான். அவ 15 4 நாள்
தானே வச்சிருக்கிறோம். வாழை மரங்கள் எல்லாம் கிடக்குறேன். இது வாழையெல்லாம் நட்டு கிடக்கு. இருட்டுக்குள்ள தெரியுது வரியா?
நீ நான் ஒரு என்ன என்னென்ன காலம் புரேஷ வந்து போடணும்
எல்லாம் இடிச்சு கிடக்குண்ணே. இதில் இருந்து எல்லாம் முடிச்சு எடுத்திருக்கேன் நினைக்கிறேன். நான் வேறு இதுகள் வச்சிருக்கேன் நினைக்கிறேன். கட்டிடங்கள் எல்லாம் எல்லாமே இடிச்சு தான் கிடக்கு பாருங்க. இப்படி தான் போயிருக்கிறேன். வணக்கம் இனி உறவுகளே, Thamilini vlog கூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைக்கி என்னென்னா ஒரு நைட் டைமில் தான் வீடியோ எடுக்கிறேன். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு இப்போ கொஞ்சத்துக்கு முதல் 30 வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து வந்து இராணுவம் வந்து வெளியேறி இருக்குது. 20 நாளைக்கு முதலே கட்டடங்கள் எல்லாம் இங்கே இடிச்சிட்டினோம். இடிச்சிட்டு இன்றைக்கு தான் முழுமையாகவே சாவி வந்து பிரதேச சபைக்கு கையளிச்சிருக்கணும். அந்த இடத்த வந்து காட்டுறதுக்காண்டி தான் வந்தேன்னா வேறு சரியாக லேட் ஆகிட்டு நைட் டைம் தான். ரெண்டாலுமே வந்து முடிஞ்ச அளவில் வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கிறேன். கேம்புக்குள்ளுக்கு போய் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய நேரம் தொடர்ந்து வீடியோ போடையில் அதால் கொஞ்சம் வீடியோ போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து உங்களோட ஆதரவு தந்தால் தான் நாங்கள் இன்னும் தொடர்ந்து வீடியோ போடலாம். வாங்க நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இதுதான் சுழிபுரத்துலேருந்து ஆமிக்காரன் போன கேம்ப். 20 நாளைக்கு மேலே போட்டினா பூட்டி கிடக்கு. இதில் பாருங்க, ஆமிக்கா கேம்ப் இருந்ததுக்கு இருந்து இதெல்லாம் கட்டியிருந்தது. அந்த ஆமிக்காரன் பார்க்குற இடம் இடிச்சு படி கிடக்கு, இடிச்சு கிடக்கு, பூட்டி கிடக்கு உள்ளுக்கு. இதை மாதிரியே பலாலி இல்லை மயிலிட்டியில் இருக்கிற காணிகளும் விடுவிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது பாருங்க, சுழிபுரம் ரோட்டில் இருக்கிற கேம்ப் தான் இது. இந்த கேம்ப் தான் இது சுழிபுரத்தில் இருக்கிறது. இப்போ நாங்கள் போகிறோம் எங்கேண்டா பண்டத்தளிப்பில் இன்றைக்கு இராணுவம் வெளியேறின கேம்பை பார்க்க போகிறோம். 20 நாளைக்கு முதலே வந்து வெளியேறிட்டு நம்ம இன்றைக்கு தான் கட்டிடங்கள் எல்லாம் அகற்றி முழுமையாக துப்புரவு செஞ்சு அந்த காணியை வந்து கொடுத்துருக்கணும் பிரதேச சபையிட்ட. எங்களை போகிற வழியில் இதால் தான் போகணும் அந்த ஆமி கேம்புக்கு. இருண்டு போச்சு, என்றாலும் போகிறோம், போய் காட்டுறோம். ரெண்டு பக்கம் நல்ல வயல் தோட்டம்.
உழுதெல்லாம் கிடக்காது. இப்போ இதை போட்டிருக்கிறேன். பாத்தி அடி வடிவா கிடக்கேன்.
ம், கணக்கான சின்ன சின்ன வா.
ம், இது குட்டி குட்டி வடிவா கிடக்கு. இதால போகணும். எவ்வளோ தூரம் போகணுமோ இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்து ரோட்டோ ஏதோ சொன்னாங்க, போய் பார்ப்போம். இதுதான் ஆஸ்பத்திரி ரோட்டா?
ஐயா, இது ஆமி கேம்புங்க ஐயா. ஆ ரைட், சரி சரி.
ஆ சரி, இந்த பக்கத்தால போட்டான்.
ஹாஸ்பிட்டல் ரோட், பண்டத்தரிப்பு.
வாண்டத்திருப்போம். இருந்து கொண்டு வருது, பார்ப்போம். அதுக்குள்ள வீடியோ முடிச்சிருவோம்னு நினைக்கிறோம். ஏன்னா பைக் 150ல போகுது. வானத்தை நிலவும் வருது. இன்னைக்கு தான் விட்டு கிடக்காமனு சொல்லி நான்
ஒரு நாள் ப்ரோ
இவ்வளோ காலம் 30 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு தான் இந்த பண்டத்தரிப்பு கேம்ப் விட்டுருக்கிறது. அதில் வந்து இன்னொரு யூடியூப்பர் சொன்னார். அங்க போய் பார்த்தா தான் இன்றைக்கு விட்டுருக்கோ இல்லாட்டி ஏற்கனவே விட்டுட்டாங்களோன்னு தெரியும். இன்றைக்கு விட்டா அதுக்கான தடயங்கள் தெரியும். அப்படியே இதுக்கால போகணுமா பாப்போம். இதுக்கால இந்த இடத்த பார்க்க ஒரு மாதிரி தான் கிடக்கு. ஆமிக்காரன் இருந்ததுக்கான 10 பொருத்தமும் அம்சமாக இருக்குது.
உண்மைதான்.
அவளே தான் அவங்களிடமாயே தான் கிடக்குது. இல்லை போல நம்மள செக்யூரிட்டி போஸ்ட் வார வழியா பரவாயில்லை போ. கொஞ்சம் இருட்டுடுது, பரவாயில்லை. சமாளிச்சு பாருங்க வீடியோவை. இதுல ஒரு ஆர்மி கேம்ப் இருக்கு. ஆர்மி கேம்ப் இல்லை, இது ஹாஸ்பிட்டல்.
சிரிச்சு.
இது ஹாஸ்பிட்டல். இந்த இதால தான் போகணுமா ஹாஸ்பிட்டலுக்கு?
ம், நேர போனா.
இந்த ரோட்டால வேற போனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிடுவேன். சரி, ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்து ரோட்டு இதுக்குள்ளால போவோம், பார்ப்போம். இடமே சும்மா பயமாக தான் கிடக்குது. இங்கே எல்லாம் பனங்காடலும் பத்து எழுந்தான் அப்படி. என்ன
ம்,
அந்த கேம்பாவது பரவாயில்லை, ரோட் சைட்ல கிடக்குது.
மெயின் ரோடு
ஓ, இதுக்குள்ள பாருங்க.
பக்கத்தில் குளம்.
போமே நாங்கள குளம் கிடக்கு. இது ஃபுல்லா காடு தான். இது போய் ஒரு மோட்டர் சைக்கிள் வருது. இப்ப பாருங்க, தூரத்தில் தூரத்தில் வரைக்கும் இருட்டாவே தான் தெரியுது ரோடு. இன்னும் போகணுமா? அதுக்கெல்லாம் கொஞ்சம் சில சில வீடுகள் காணும். இங்கால ஃபுல்லாக காணும். ஓகே, இந்த ரோட்டை பாருங்க, இப்படி ஒரு ரோட்டு இருக்கா இதுக்குள்ள? இதெல்லாம் நெல் என்ன, நெல்லெல்லாம் அறுவடை செஞ்சு வச்சிருக்கிறேன்.
அட, ஆமி கேம்புக்கு நீர் என்ன போகணும்? ஓ, நீர் என்ன ஏரியா போகணுமே.
ஓ
ஆ சரி அண்ணா.
ம் இதுதான் நான் கொஞ்சம் பூமரத்தை பார்க்கவே தெரியுது. ஆமிக்காரண்ட ஹேமரா வித்தியாசமா.
வந்தாலும் அடிச்சு போடுவேன், சாக்கிலையும் படிச்சு தான் போடுவாங்க.
சி
அப்படிதான் கேட்குமா?
ம்
ஆ ஆ
இதுதான், ஓ இதுதான் அந்த ஆமி கேம்ப். பார்க்கவே தெரியுது. ஆமி கேம்ப்னா வடிவாக தான் இருக்கும். எல்லாம் நீட்டாக தான் இருக்கு பாருங்க.
இதுதான் அவங்க கண்டுபிடிப்பு. என்ன ஐயா,
இன்றைக்கே போன இதில் இந்த ஆமிக்காரன். இன்றைக்கு தான் போயிருக்கணுமா. இதுதான் அந்த ஆமி கேம்ப்.
30 வருஷமாக்குமா ஐயா? 30 வருஷம்
30 வருஷத்துக்கு பிறகு
அப்படிதான். அப்போ அவர் 15 4 நாள் இன்றைக்கு
இது இன்றைக்கு தான் போயிருக்கணுமா. இருட்டாக தான் கிடக்கு. ஆனால் பாருங்க, பெரிய இடம் தானே அது. சின்ன கேம்ப், ஆனால் இது பெரிய கேம்ப்.
வந்த டைம் அப்படி இருட்டு நேரம்
இது பாருங்க, இந்த ஆமி கேம்ப் தான்.
அதுதான் வச்சுக்காங்க இல்லை நீட்டா.
ஓ, அதை நீட்டாக தானே வச்சிருக்கணும். வாழை மரங்கள் எல்லாம் கிடக்குன்னு. இது வாழையெல்லாம் நட்டு கிடக்கு. இருட்டுக்குள்ள தெரியுது வரியா?
நீ நான் ஒரு என்ன என்னென்ன காலம் புரேஷம் வந்து போடுங்க. நான் மத்திய கேட்பேன். எத்தனை மணிக்கு மேலே விட்டு
வாழையெல்லாம் கிடக்கு, மாமரங்கள் எல்லாம் கிடக்கு. இப்போ அது கொஞ்சத்துக்கு மேலே தான் போயிருக்கிறான். நல்ல வடிவாக தான் விட்டு வச்சிருக்கிறான்.
அது ஒரு சின்ன இதுதான் 30 வருஷமா. அதே மாதிரி இது 30 வருஷமா. இப்போ எல்லா இடத்துலையும் அங்கே எல்லா
வாழை மரங்கள், பலா மரங்கள் எல்லாம் கூட நட்டு வச்சிருக்கேன் இதுக்குள்ளே. இது ஃபுல்லாக வாழைத்தோட்டம் சின்ன சின்ன இப்போதான் நல்லா நீட்டாக வச்சிருக்கணும். வாழை தோட்டங்கள் இடிச்சிருக்கணும் போல். அங்கால எல்லாம் இடிச்சு கிடக்குண்ணே. இதில் இருந்து எல்லாம் இடிச்சு எடுத்திருக்கணும் நினைக்கிறேன். நான் வேறு இதுகள் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். கட்டிடங்கள் எல்லாம் எல்லாமே இடிச்சு தான் கிடக்கு பாருங்க. இப்படி தான் போயிருக்கணும். இந்த கட்டிடங்கள்லாம் இடித்து போட்டு தான் போயிருக்கணும். ஃபுல்லாக எல்லாம் இடிச்சு கிடக்கு.
இங்கே எல்லாம் வாழை தோட்டம் தான். கொஞ்சம் இருட்டாக கிடக்கு பாருங்க. இருட்டண்டபடியாக தெரியல. அதுக்குள்ள மாடு நிற்கிது. ஃபுல்லாக வாழை தோட்டம் தான் பாருங்க. கொஞ்சம் இருட்டு தான். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பூச்சடிச்சு காட்டுறேன். இங்கே எல்லாம் அப்படியே வாழை மரங்கள் மாடு நிற்கிது. இவை வந்து இதெல்லாம் கலட்டி தான் கிடக்கா. 20 நாளாக கலட்டி போட்டினவா. கலட்டி போட்டு இன்றைக்கு தான் இப்போ வந்து வெளியேறி முழுமையாக வந்து பிரதேச சபையில் வந்து திறப்பு கொடுத்துருக்கணும். இங்கே எல்லாம் அப்படித்தான் கிடக்கு பாருங்க. இங்கே எல்லாம் கிடக்கு. கிணறு ஒன்று கிடக்கு. கிணறு இல்லை, ஒரு அவை ஏதாவது வச்சிருப்பேன் நினைக்கிறேன். எல்லாம் இடிச்சு தான் கிடக்கு ஃபுல்லாக பாருங்க. அந்த இதுகள் மாதிரி ஒவ்வொரு ஒரு சின்னங்கள்
எல்லாம் உடைச்சு போட்டாங்க பக்கத்துல.
எல்லாம் இடிச்சு தான் கிடக்கு. இங்கெல்லாம் இதுக்குமாவே இந்த இடமோ இதுக்கும் வந்து ஏதோ ஒரு இது ஏதோ அங்காளி பக்கத்தில் சந்தமாய் கிடக்கு. பெரிய தேசம் தானே.
வயல்.
எல்லாம் அப்படியே வயல். பனியர் ஓலையால் நீட்டாக தான் இருக்கு. இதுகளும் ஏதோ அந்த எல்லாமே உடைச்ச இடங்கள்லாம். மல்ல முருங்கை மரம், மாமரம் எல்லாமே இருக்கு.